உன் பொண்டாட்டியை சொல்லி புரிய வச்சுட்ட, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆ கூப்பிட்டு போனோமே இவங்கள அவங்க வீட்டுக்கு சென்னைக்கு எல்லாத்தையும் வர சொல்லி, சென்னைக்கு இங்கே ஓனர் வீடு இருக்குது, அங்கே நான் சொன்னேன் சம்பளம் அங்கே வேலை இல்லாததால இவங்க என்ன பண்ணால் ஒரு வேலையை கேரளாவிலே நாங்கள் பார்த்துட்டோம். ரெண்டு பேர் வேலை பார்த்துருந்தோம். ரெண்டு பேர் வேலை பார்த்து இவங்களும் வந்து நானும் கூட தான் வந்து வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஆமாம், குழந்தைங்க ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தோம்.
யாரு? நீங்களும் உங்க மனைவியும். குழந்தைங்க?
கூட்டிகிட்டு வந்து கை
மேடம். சரி மேடம்.
ஒரு குழந்தைய கூப்பிட்டு வந்து அந்த குழ சின்ன குழந்தைன்றதால ஒரு இடத்துல அப்படியே உக்காந்துக்கிட்டு வே அதை மா நாங்கள் இந்த பிளாஸ்டிக் எல்லாம் இருக்குல்ல, அதை ஒரு சாக்கில் நறுக்கிற வேலை தான் அது கும்பலாக பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இவங்களும் வந்து நானும் தனியாக அங்கே இருக்கிறது தான், அதான் உங்கள் பொண்டாட்டி சொல்லிட்டியே நான் எதுவும் பண்ண மாட்டேன், சண்டை யார்ட்டையும் பிடிக்க மாட்டேன். இவங்க சும்மா ஃபோன் பண்ணி அவங்கள திட்டுவாங்க அசிங்க அசிங்கமாக. அவங்க எதுவும் திட்ட மாட்டாங்க. அவங்க ஒரு ரெண்டு நாள் இவங்க நல்லா பேசிட்டாங்க. அவங்க நேராக கிளம்பி கேரளா வந்தோடனே இவங்க கேட்டாங்க, எதுக்கு என் புருஷனை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவங்க சொன்னாங்க, இல்லை கூட வேலை செய்கிறவர் தான், அவர் வயசு என்ன என் வயசு என்ன அந்த மாதிரிலாம் இல்லை, ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப இல்லதான் மேடம், இல்லதான் மேடம், அப்படிதான் மேடம் சொன்னேன். அவர் வயசு என் வயசுனா பொண்ணோட ஒரு வயசு எஸ்ட் மேடம்.
மேம் அப்போல்லாம் மூணு மாதம் மேம்,
எனக்கு முப்பத்தொரு வயசு மேடம், உங்களுக்கு என்ன முப்பது வயசு. நான் இதான் மேடம் சொன்னோம். அப்பெல்லாம் பழக்கம் இல்லை மேடம். இது சொன்ன தப்பா மேடம்?
அப்போல்லாம் ரெண்டு மாதம் மேம் இவங்க
சொல்லுங்க மேடம். ஆ நீ மாத்தி பேச, நானும் இப்ப
அப்ப ரெண்டு மாசமா?
ரெண்டு மாசமாக இருக்காங்க மேம், ரெண்டு மாசமாக இருக்காங்க.
பாரு என்னன்னு பேசுறேன்னு சொல்ல சொல்ல உண்மை மட்டும் பேசுறா.
சொல்லு சொல்லிட்டு தான் வரேன், ஒன்று விட மாட்டேன், நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன்.
ஆ இன்னும் மாத்தி மாத்தி பேசுற. மேடம் ஒரு பக்கம் சப்போர்ட் பேசுவாங்கண்ணா, உன் நந்தவெல்லாம் தெரிஞ்சிருச்சு ஏற்கனவே.
ஏய் எனக்கு சப்போர்ட்டு பேசுனாலும் பாரு, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், புரியுதா?
மூடிக்கிட்டு பேசுறா உண்மை மட்டும்.
கொஞ்ச நேரம் இருந்தேன்னா வச்சுக்க,
உண்மை பேசாம எப்படி பல்தி பல்தி பேசுறான் பாரு மேடம். பல்தி அடிச்சு வச்சு பேசுறான் மேடம்.
அவனை பேச விடமா, நான் கேட்கட்டும்.
என்ன மறக்க அடிச்சுட்டு விடுறது இல்ல
எப்படி நீ தானே என்ன மறக்கடிச்சு நல்லா அடிச்சுட்டு போயிட்டு நடுத்தருவில் என்ன?
நீங்க நீங்க இவங்களை கொஞ்ச நேரம் வெளியே வச்சுங்களேன்.
இல்ல மேடம், நான் இங்கே உட்காந்து பேசல மேடம்.
வேண்டாம் வேண்டாம், இன்ன வாயை திறந்தேன்னா வெளியில அனுப்புவேன்.
இல்ல மேடம், நான் பேசல. சரி சரி, நான் பேச மாட்டேன், அவங்ககிட்ட கேளுங்க மேடம்.
சொல்லி கூப்பிட்டு வந்தோமா, கூட இருந்துக்கிட்டாங்க வந்து. இவங்க ஒரு பக்கமாக வேலை பார்ப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் வேலை பார்ப்பாங்க.
எங்க ஸ்டே பண்ணீங்க?
இல்லை அங்கே கம்பி அவங்களே ஒரு ரூமு கொடுத்தாங்க, நீங்கள் வாடகை கட்டி.
எப்படி மூணு பேர் ஒரே ரூம்ல இருந்தீங்களா?
இல்லை ஃபஸ்ட்டு அன்றைக்கி இவங்க திடீர்னு நைட்டு வந்தால அவங்களுக்கு அந்த நேரத்தில் பஸ்ஸு கிடையாது, எட்டரைக்கு மேலே பஸ்ஸு இல்லை. அப்போது அந்த ரூம்லேயே தங்கிக்கிட்டோம். ஒரே வீடு தான், ஹால் மாதிரி தான் இருக்கும், அங்கேயே தங்கிக்கிட்டோம். திரும்பி மக்கியான இல்லைன்னா எனக்கு தனி ரூம் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருந்துச்சு. மொத்தம் ரெண்டு வீடு, அதில் பின்னாடி வீட்டில் இவங்க இருந்துக்கிட்டாங்க. திரும்பி வேலைக்கு போனோம்.
நீங்க எப்படி இங்க கொஞ்ச நேரம் அங்க கொஞ்ச நேரமா?
அவங்க இவங்க ஆர்டர் போட்டாங்க மேம்,
இல்ல மேடம். சரி சரிம்மா, நான் பேசல.
வெளியே வெளியே கூட்டிட்டு போங்க. ஆ,
நீ சொல்லி முடி, நான் முடிக்கிறேன், சொல்றேன்.
இவங்க ஆர்டர் போட்டாங்க, நீங்கள் ஒரு நாள் இருந்தால் அங்கே ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் பக்கத்தில் தானே இருக்கேன், அங்கே ஒரு நாள் இல்லைக்கா, நான் செத்
ரொம்ப கஷ்டம் இல்லப்பா, ரொம்ப கஷ்டம். அப்போ பாவம் பனி ஷோ பரிதாபமா இருக்கும் உன்னை பார்த்தா.
நான் பண்ண தண்டனைக்கு பாவம் இல்லை
எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க.
சொன்னாங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் ஊருக்கு போகிறேன், நீ எப்படி அங்கே பாட்டி வீட்டில் இருந்து அங்கேயே இரு அப்படின்னு. இல்லை நான் எதுவும் பண்ணாமல் இங்கே.
உன் முகம் எப்படி இருக்கு தெரியுமா?